ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடு வா உயிரே நியூ ஸ்டோரி நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு, பாருங்கள். நிறைய பேர் subscribe பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஹாய் டார்லிங், என்ன வக்கீல் அண்ணன் வர சொல்லியிருந்தானே, என்ன வரவே இல்லை? சொன்னீங்களா இல்லையா?
நான் சொல்லியிருக்க மதி, வரேன்னு தான் சொன்னான். எங்கே என்ன ஆளை காணோம்? என்ன அந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகா இருக்கியே.
என்ன டார்லிங் அப்படியே புதுசாக பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
இல்லை மதி, ஒவ்வொரு நாளைக்கும் என் கண்ணுக்கு நீ ரொம்ப அழகா தெரிஞ்சிட்டு இருக்க. அது இல்லாமல் இன்னைக்கு பார்த்தா இன்னும் அழகா இருக்க. ஒருவேளை கல்யாண கலையில ரொம்ப அழகா இருக்கியோ?
நான் எப்பயும் போல தான் இருக்கேன், உங்கள் கண்ணுக்கு அப்படி தெரியுதாட்டுக்கு. சரி விடுங்க, அழகா இருந்தா என்ன, நல்லது தானே.
யார் இல்லைன்னு சொல்றா? என்னோட ஒய்ஃப் அழகா இருந்தா எனக்கு தானே பெருமை. என்ன காலையிலேயே இந்த பொண்ணோட வேற நிற்கிறான், நம்மள வேற கூப்பிட்டுருக்கான், மறுபடியும் என்ன பிரச்சனையோ தெரியலையே. டேய் வாடா விஷ்ணு, வா வா.
அச்சோ அண்ணா வேறு வந்துட்டாரா? சரி நம்ம போயிட்டு உள்ளே போய் டீ எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
என்னடாச்சு, என்னை பார்த்த உடனே உன் ஒய்ஃப் ஓடிருச்சு. ஓடிலாம் இருக்க மாட்டா, அவன் தான் உன்னை வர சொல்லணும்னே சொன்னான். ஏதாவது காஃபி கீது எடுக்க போயிருப்பான். ஓஹோ அப்படியா, சரி என்ன விஷயம், எதுக்கு வர சொன்ன? டேய் அது ஒன்றும் இல்லை, அந்த சிவாவோட ஃப்ரெண்டு இருக்கான்ல அந்த பிரபு, அவன் என்ன பண்ணிட்டானா நேற்று வந்து இங்கே வீட்டில் ஒரே கலாட்டா பண்ணிட்டான்டா. கலாட்டாவா? என்ன கலாட்டா பண்ணான் தெளிவாக சொல்லு, அப்போதானே எனக்கு என்ன ஏதுன்னு தெரியும். அதான்டா அந்த கேஸ் போட்டிருக்கோம்ல, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் ஃப்ரெண்டு மேலே வந்து நீ கேஸ் போடுவ, அவன் வாழ்க்கையை நல்லாவே இருக்க விட மாட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக பேசிட்டான். எப்பயுமே ஒரு இடத்துல கேஸ் போட்டால் திருப்பி அவங்க வீட்டில் வந்து சண்டை போடக்கூடாதுங்கிறது சட்டத்திலே இருக்குல்ல, அதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாரு. நீ வேணா இந்த வீட்டில் இருக்க கேமராவை செக் பண்ணி பாரு, அவன் எவ்வளோ பேசியிருக்கான் அப்படின்னு. இதுக்கோசரமே நான் அந்த அளவுக்கு எதுவும் பேசல, சரி நம்ம பேசினாலும் இந்த பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா? அவன் ஏன் வந்து அந்த அளவுக்கு கத்தனான்? அவன் ஃப்ரெண்டா கூட தான் இருக்கட்டும், நான் தான் உனக்கு ஃப்ரெண்டு, இது என்ன ஏதுன்னு தெரியாம அவன் பாட்டுக்கு வந்து கத்திட்டு போயிட்டானா? சரி உன் ஃபுட்டேஜ் ஏதாவது இருந்தா காட்டு. அது இல்லாம இந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்டவங்க வந்து பேசினாதான்டா ஏதாவது செல்லும், அவன் வந்து பேசிட்டு போறதுக்குலாம் இதை வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஓ அந்த மாதிரி வேற நீ சொல்றியா? சரி அவன் வந்து பேசிட்டு போனது ஏதாவது ரெக்கார்ட் ஆயிருக்கும்ல, அதை வச்சு என் வீட்டில் வந்து தேவையில்லாம சத்தம் போட்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு கேஸ் போடு அவன் மேலே. அவன் ஃப்ரெண்டை வச்சு போட்டா என்ன போடலன்னா நான் எவன் மேலேயே ஒரு கேஸை போடு. சரி நீ முதல்ல இந்த வீடியோவை காட்டு, வீடியோவை காட்டினா தானே. இரு இரு காட்டுறேன் இரு.
என்னாச்சு, வீடியோ இருக்கா இல்லையா? ஏய் என்னன்னு தெரியலடா, கேமரா ஃபுல்லாக ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. அவன் வந்துட்டு போன டைம் மட்டும் அந்த டைம் மட்டும் சேவ் ஆகாமல் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. அதுக்கப்புறமும் சேவ் ஆயிருக்கு, அதுக்கு முன்னாடி சேவ் ஆயிருக்கு. டேய் அவன் ஏதாவது ஜாம்பர் மாதிரி ஏதாவது வச்சிருப்பான்டா ஃபோன் யூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு நம்ம மேலே பயம் இருந்தா அவன் வந்து பேசிட்டு போயிருக்கான். இது கூட தெரியாம நீ அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடு இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுன்னு இருக்க. யாரோ ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, எடுக்காம இருக்க. அது வரட்டும், ஆஃபீஸ்லேருந்து வருது, பார்த்துக்கலாம்.
ஆ அண்ணா வாங்க வாங்க. ஒன்றும் இல்லை, உள்ளே போனது வந்துட்டு கொஞ்சம் என் ட்ரெஸ்ஸில் சேர்ப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு, அதனால சாரி மாற்றலான்னு சொல்லிட்டு போனேன்.
சரி சரிம்மா, இதில் என்ன இருக்குது? என்ன இவன் அது இது நிறைய சொல்லிட்டு இருக்கானே.
அண்ணா அவன் மேலே கேஸ் போட்டுடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
கேஸும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாதும்மா. அவன் வந்த எவிடன்ஸ் எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட்டு
எவிடன்ஸ் இல்லையா? வீட்டில் எங்கள் வீட்டில் எத்தனை கேமரா இருக்குது, அத்தனை கேமராவிலுமே பதிவாயிருக்குமே.
மா கேமராவில் எதுவுமே பதிவாகல. அவன் வரத்துக்கு முன்னாடியும் வர போனதுக்கு அப்புறமா இருக்கிறது தான் பதிவாயிருக்கு. அவன் வந்து பேசுனது போனது எதுவுமே பதிவாகல. அவன் சேப்பர் வச்சிருக்கான், எல்லாமே வந்து உள்ள வரும்போது ஃபோனுக்குன்னு எதுவுமே ஒர்க் ஆகாத மாதிரி அவன் பண்ணிட்டு வந்திருக்கான்.
அச்சோ, இப்போ கேஸ் போட முடியாதா?
கேஸ் போட முடியாதுமா, ஏன்னா ஏதாவது அத்தாச்சி வேணும் அவன் வந்துட்டு போனதுக்கு பேசுனதுக்கு எதுக்காது. ஒன்றுமே இல்லைங்கும் போது ஒன்றுமே பண்ண முடியாது.
அச்சோ, அவனை ஏதாவது ஒன்று பண்ணி மாட்டி விடலான்னு பார்த்தனே. சரிண்ணா, நம்ம கேஸ் எப்போ இயரிங்க்கு வருது?
இன்னும் 5 நாள் இருக்குமா. டேய் விஷ்ணு, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்டா. எங்கள் ரெண்டு பேத்துக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலான் இருக்கோம். நீ தான் கூட வந்து இருந்து எல்லாம் பண்ணணும், ஏன்னா நீ தானே எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. சரிடா வரேன். இதில் என்ன இருக்குது? என்னைக்கு? இன்னும் 2 நாள் போயிடா.
ஆமாண்ணா, எங்களுக்கு யாருமே இல்லை, நீங்கள் தான் வரணும். இவரோட அப்பா அம்மாவும் இன்னும் 10 நாள் ஆகுமா வரத்துக்கு?
டேய் அப்பா அம்மா கிட்டலாம் சொல்லிட்டியா இந்த மாதிரி இந்த பொண்ணு கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு? இல்லைடா, என்ன சொல்லவே இல்லை. ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவளை விட்டு அப்பா அம்மா கிட்ட நல்ல பேர் எடுக்க வச்சு அதுக்கப்புறம் உண்மையை சொல்லிக்கலான் இருக்கேன். அது ஏன் அவ்வளோ அவசரம்? அவங்க வந்த வாட்டி பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. இல்லைடா, எல்லாம் ஒரு காரணமாக தான். சரி சரி, என்ன காரணமோ எது காரணமோ. சரி நான் கிளம்புறேன்டா. என்னடா வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போகிற? இரு அப்புறமா போகலாம்.
ஆமாண்ணா வாங்க. நான் டீ எடுத்துட்டு தான் உள்ளே போனேன், அதுக்குள்ளே வேறு ஏதோ ஒரு ஞாபகத்தில் இந்த பதட்டத்துலேயே வந்துட்டேன். வாங்க நல்லா சாப்பிட்லாம்.
இல்லைடா, இன்னும் கல்யாணம் வர வருதுன்னு சொல்லியிருக்கல, அப்போ பார்த்துக்கலாம். என்ன ஏதுன்னு நீ வந்து கொஞ்சம் வெளியே வா, பேசிக்கலாம். நீ வா. ஆ சரிடா வரேன். இல்லைம்மா அப்புறமா வந்துட்டு டீ காஃபிலாம் குடிச்சுக்கிறேன். இப்போ நான் கிளம்புறேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது.
ஆ சரிண்ணா. என்ன டார்லிங் இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று ஆயிடுச்சு. என்ன அவனை இதுலேயுமே மாட்டி விட முடியாமல் இருக்கான், எஸ்கேப் ஆகிட்டே இருக்கானே. ச்சே.
இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு தான் அவன் தப்பிச்சிட்டே இருப்பான்? எதுலேயாவது மாட்டாமல் இருக்க போகிறான் சொல்லு. இதுலேயும் அவன் மாட்டி தான் ஆகணும். மாட்டுவான், அப்போ பார்த்துக்கலாம். அதுக்குள்ளேயே அவன் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கானா? இனிமேல் அவனுங்க எப்போயாவது வந்தானுங்கனாவே இனிமேல் ஃபோனை ஆன் பண்ணி வச்சிடணும்.
ஆமாம், நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. அவனுங்களை இதுக்குன்னே எதுக்காவது வெறியேற்றி வந்து சண்டை போட வச்சு அப்போ கேஸ் கொடுக்குற மாதிரி ஏதாவது பண்ணிடணும்.
நீ சொல்கிறதும் சரிதான். ஏய் நேரத்துக்கு நேரத்துக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக மாற்றிக்கிட்டு இருக்க, என்ன மாடல் ட்ரெஸ்ஸில் தானே இருந்த, திடீர்னு சாரியில் வந்துட்ட?
அது ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு வந்தார், சரி மாடல் ட்ரெஸ்ஸில் பார்த்தா சொல்லுவாரோ என்னமோன்னு தான் போயிட்டு சாரி மாற்றிட்டு வந்தேன்.
அவன் என்ன உன்னை சொல்ல போகிறான்? இதுலேயும் நீ பார்க்க ரொம்ப அழகாக இருக்க.
ஆமாம் போங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லை.
டேய் ராஜு, நான் தான் பாண்டி பேசுகிறேன். எங்கே இருக்க? எனக்கு ஒரு முக்கியமான விஷயம். கொஞ்சம் சீக்கிரமாக, நான் அந்த பீச்சுக்கிட்ட தான் இருக்கேன், சீக்கிரமாக வா. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசணும். சொல்கிறா பாண்டி, என்னாச்சு? ஏன் திடீர்னு முக்கியமான விஷயம் வான்னு சொல்லி சொன்ன? சொல்லு. அது ஒன்றும் இல்லை ராஜு, என்னை ஒருத்தவன் அடிக்க வந்துட்டான், அடிச்சுட்டான், மேலேயே கையை வச்சுட்டான். அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும், அதான் உன்னை கூப்பிட்டேன். நான் உன்னை கூப்பிட தான் நினச்சேன், நீ அப்புறம் ஏதோ நினப்ப உங்கள்கிட்ட எதுவும் சொல்லாமல் பண்ணுறேன் அப்படின்னு. அதான் அவனை என்ன பண்ணலாம் சொல்லு. என்னடா சொல்கிற? ஒன்னொருத்தன் மேலே கை வச்சிட்டானா? அவனை சும்மாவா விட்ட? எவன் அவன்? நீ என்ன பண்ணா அவன் என்ன பண்ணான்? நம்ம என்ன பண்ணிருந்தாலும் சரி, நம்ம மேலே ஒருத்தன் கை வைக்கக்கூடாது. அவனை வெட்டாமல் நான் விட மாட்டேன். எவன் சொல்லு, என்னன்னு நான் பார்த்துக்கிறேன். அவன் எங்கே வருவான், என்ன எவ்வளோ டீட்டெயில் சொல்லு. ஆமாண்டா, அது என்னோட ஸ்கூல் மேட் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் நான். அந்த பொண்ணுக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணது போல். அவன் தான் வந்து என் ஆள் மேலே சுற்று, என் ஆள் பின்னாடி சுற்றுற அப்படின்னு சொல்லி என் மேலே கை வச்சிட்டான். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருந்தது. அன்னையிலேருந்து பைத்தியம் முடிச்ச மேலே தெரிஞ்சிட்டு இருக்கேன் அவன் மேலே, அவனை எப்படா முடிக்கிறது அப்படின்னு. ஏதோ எனக்கே ஒரு மாதிரி இருக்குடா. அந்த முத்து பாண்டி மேலேயே ஒருத்தன் கை வச்சிட்டான்னா அவன் இந்த ஊருக்காரனாக இருக்க மாட்டான்னு மட்டும் எனக்கு தெரியும். அவன் எந்த ஊருக்காரன் என்ன உடனே ஒன்றும் தெரியல. அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும். நீ கவலையை விடு, அவன் எந்த ஊருக்காரனாக இருந்தாலும் சரி, அவனை நான் சும்மா விட மாட்டேன். பார்த்துக்கிறான் நான் யாருன்னு காட்டுறேன் அவனுக்கு. அவன் ஃபோட்டோ ஏதோ இருக்கா? ஃபோட்டோ எதுவும் இல்லை. நாளைக்கு நீ மார்னிங் ஒரு 8 மணிக்கு பஸ் ஸ்டாப் வா, அங்கே தான் வருவான். அப்போ அவனை பார்த்து அவனை செஞ்சு விட்டுறலாம், சரியா? சரிடா, இதில் என்ன இருக்கு, போட்டுருவான் அவனை. உன் மேலே கை வச்சவனை சும்மா விடலாமா? அவனை போட்டுருவான் விடு. டேய், முதல்ல இந்த அவன் ஒரு பேரை சொன்னான்டா அடிக்கடி, மாமா சிவா சிவான்னுகிட்டு இருந்தான். அதை முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஏதோ தெரியாத இடத்துல கை வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய பிரச்சனை வந்துடும்ல. நம்ம மேலே எவனும் கை வைக்க போறதில்ல. அது மதுரை முத்து பாண்டினாவே குத்தி கொன்று போடுவான்னு பயம். இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேட்குறேன்.
சிவாவா? எந்த சிவா? இந்த ஊர்ல ஒரு பிசினஸ் மேன் சிவான்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒருவேளை அவனை சொல்றானோ? அந்த அளவுக்கு இவன் தங்கச்சி பெரிய ஆளு, அங்க கொடுக்குற அளவுக்கு அவங்க என்ன ரொம்ப வசதியானவங்களா?
மச்சி, வசதியா என்ன அப்படின்னா தெரியல. அவன் நான் என் ஆள் கூட என் ஆளை நான் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அவன் வந்து ஓவராக ரொம்ப லா பேசி என் மேலே கை வச்சிட்டான். அதனால தான் நான் அடிக்க போயிட்டேன். அதுக்குள்ளே அப்புறம் சிவா மாமா சிவா மாமான்னான். அதனால தான் யாருன்னு தெரியல உன்கிட்ட கேட்டேன்.
எதுக்கும் அந்த சிவாவா இருந்தா பெரிய பிரச்சனைடா. அவன் ரொம்ப கோபம்காரன், திமிரு பிடிச்சவன், எதா இருந்தாலும் பார்க்க மாட்டான். துப்பாக்கி எடுத்து அவன் பாட்டு சுட்டுட்டு போயிட்டே இருப்பான். எதுக்கும் ஒரு டைம் வந்து என்ன ஏதுன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே கை வைக்கலாம்.
ஓ அப்படியா? அவன் அவ்வளோ பெரிய தௌலத்தா? சரி சரி, பார்த்துக்கலாம். நானும் நாலு பேர்த்த நானும் விசாரிக்கிறேன். நீனும் உனக்கு தெரிஞ்ச இடத்தெல்லாம் விசாரி. அவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கும் ஒரு ஸ்கெட்சை போட்டு ஸ்கெட்சை முடிச்சிருவான்.
டேய், தேவையில்லாம பேசாத. நான் அவனை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். நீ ஸ்கெட்சு போடுறேன்னு தெரிஞ்சாவன் அவனை போட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பானா. அமைதியா இரு. முதல்ல என்ன ஏதுன்னு முதல்ல செக் பண்ணுவோம்.
குமார், என்னாச்சு? ஏன் இப்படி சிரிக்கிறீங்க? பல்லெல்லாம் ஃபுல்லா தெரியுது. ஃபோன் பண்ண ஏன் எடுக்கவே இல்லை? எங்க இருந்தீங்க?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ என்ன ட்ரெஸ் போட்டிருக்கன்னு ஃபஸ்ட்டு சொல்லு.
ஏன் பார்த்தா தெரியலையா? நீங்க தான் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டுட்டு வரணும்னு சொல்லி இந்த Dress வாங்கி கொடுத்தீங்க, அதான் போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா பூ வச்சிருக்கேன். என்ன பூ?
இல்லை, ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு போய் பூ வச்சிருக்கியே, அதை நினச்சா தான் ஒரே சிரிப்பாக வருது. யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்களா சொல்லு? நீயும் தானே காலேஜ் போகிறன்ற பேரில் வந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்க. அங்கே யாராவது இந்த மாதிரி போட்டு வந்திருக்காங்களா? இல்லை நீ பாத்தியா? இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் சென்ஸ் நான் பார்த்ததே கிடையாது போ.
என்ன குமார் கிண்டல் பண்றீங்க? நீங்களே கிண்டல் பண்றீங்க பாத்தீங்களா? சரி, நல்லா இருக்குமோ என்னமோன்னு வச்சேன். ஏன் நல்லா இல்லையா? நான் நல்லா தானே இருக்கேன். நான் என்ன ட்ரெஸ் போட்டாலும் எப்படி பூ வச்சாலும் அழகா இருப்பேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க தெரியுமா? இன்னைக்கு கூட தான் சொன்னாங்க, இந்த ட்ரெஸ்ல பூ வச்சுட்டு அழகா இருக்க அப்படின்னு. ஆனா இந்த Dress யார் உனக்கு வாங்கி கொடுத்தா ஏதுன்னு சொல்லி எங்க அம்மா வேற கேட்டாங்க.
சரி, அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன், நீங்க கொடுக்குற பாக்கெட் மணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு இந்த Dress வாங்கணும்னு சொல்லி ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், இப்பதான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னேன்.
பரவாயில்லையே, பொய்யெல்லாம் பேச கற்றுக்கிட்டியாட்டுக்கு. பொழைச்சிக்குவ பொழைச்சிக்குவ. இருந்தாலும் சொல்லக்கூடாது, இந்த ட்ரெஸ்ஸில் நல்லா அழகாக தான் இருக்க. இந்த எக்ஸ்ட்ரா பூ வேற. ம்.
ஏய் திவ்யா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். என் தங்கச்சிக்கு நான் 2 நாளில் ரிசப்ஷன்.
ரிசப்ஷனா? என்ன திடீர்னு சொல்றீங்க? என்ன பிளான் பண்ணீங்களா இல்ல திடீர் முடிவா?
அது ஒன்றும் இல்லை, அது ஒரு பிரச்சனை. அதனால வந்துட்டு ரிசப்ஷனும் ரிஜிஸ்டர் மேரேஜும் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஓஹோ அப்படியா, சரி சரி. என்ன திடீர் கல்யாணங்கிறனால பொண்ணுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி இந்த வேலையெல்லாம் பண்றீங்களோ? சரி, ஏதோ ஒண்ணு நல்லது நடந்தா சரி. என் நாத்தனார் கல்யாணம் வேற, நானும் வரட்டுமா? நீங்க வேணாம்னு சொன்னாலும் நான் வருவேன். ஏதாவது சொல்லி என்னை கூட்டிட்டு போங்க ஒழுங்கா. இல்ல அங்க வந்து நான் தான் உங்க அண்ணனோட லவ்வர்னு சொல்லி வச்சிருவேன்.
அந்த அளவுக்கு வர வேணான்னு சொல்கிற அளவுக்குலாம் நான் இல்லை. நீ வா, ஆனால் வந்து அங்கே வந்து என்னை பார்த்து சிரிக்கிறதோ நானும் உன்னை பார்த்து சிரிக்கிறதோலாம் நடக்காது. நீ யாரோ நான் யாரோ இருக்கிற மாதிரி தான் நிற்கணும்.
இல்ல, நான் வந்து உங்க கூட தான் இப்படி ஒட்டிக்கிட்டு தான் நிப்பேன். ஆளி மூஞ்சியும் பாரு, இன்னும் யாருக்குமே தெரியல. நீங்க தான் ஒரு பயந்தாங்கோலியா இருக்கீங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? தனியா தான் நிக்கணும். இல்லைன்னா ஒரு வேலை பண்ணுங்க, உங்க தங்கச்சியை வர சொல்லி என்னை வந்துட்டு உங்க ஆளுன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் உங்க ஃப்ரெண்டு மாதிரி அந்த இடத்துக்கு போயிருவேன்ல.
அதுவும் நல்ல ஐடியா தான். என் தங்கச்சிட்டு சொன்னால் வருவாதான். சரி சொல்லி பார்க்குறேன், என்ன சொல்கிறான்னு தெரியல, பார்க்குறேன்.
எதை கேட்டாலும் செய்யறேன்லாம் வார்த்தை வர்றது கிடையாது. பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன். ஐயோ, உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி நான் என்ன பண்ண போறேனோ? இன்னும் கல்யாணம் எப்படி நமக்குலாம் நடக்க போதோ? இந்த பயம் பயப்படுறீங்க. நாளைக்கு உங்க அம்மா ஏன்னாவே வந்து ஓடிடுவீங்களா அதை விட்டுட்டு. உங்களை போய் நான் லவ் பண்ண பாருங்க, என்னை தான் அடிச்சுக்கணும்.
சரி சரி விடு. நீ நாளைக்கு நீ என்ன பண்ணுறன்னு நான் பார்க்குறேன். இங்கே இவ்வளோ தெளிவாக பேசுகிற, உங்கள் அப்பா அம்மாட்ட எப்படி பேசுகிறேன்னு நானும் பார்க்குறேன். இங்கே நீ 1000 சொல்லலாம், அவங்க முன்னாடி எப்படி பேசுகிறேன்னு நான் நேரில் பார்த்தா தானே தெரியும்.
நான்லாம் ஒன்றும் உங்களை மாதிரி பயந்தாங்கோலி கிடையாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
சரி, என்ன உங்க தங்கச்சி கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கீங்க? உங்க வீட்டுல தான் என்ன எதுவும் சீர் அது மாதிரி எதுவும் செய்யலல்ல, என்ன செய்ய போறீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் எங்கள் அம்மா அப்பா தான் செய்வாங்க. எனக்கு பற்றி அதெல்லாம் எதுவும் தெரியாது. நான் என்ன முன்ன பின்ன கல்யாணத்துக்கு செஞ்சுருக்கேனா இல்லை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேனா, அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் அவங்க பெரியவங்க பார்த்துக்குவாங்க.
இன்னும் எத்தனை நாளைக்கு இதே சொல்லுவீங்க? ஒரு பொண்ணுக்கு அண்ணனா இருக்கீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கு தேவையானதெல்லாம் பண்றது இல்லையா? இப்படியே சொல்லிட்டு இருந்தா சரியாயிருமா?
ஏம்மா கெளிவி மாதிரி பேசாத, நீ என்னோட சின்ன பொண்ணு தான் சரியா? அதெல்லாம் வீட்டில் இருக்க பெரியவங்க பார்த்துக்குவாங்க, அது நாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, நீ என்ன என் தங்கச்சி கிஃப்ட் கொடுக்க போற?
அது நீங்க கொடுக்குற காசு பொறுத்து தான்.
நான் கொடுக்குற காசா? என்ன சொல்ற?
ஆமா, கிஃப்ட் வாங்கணும்னா எனக்கு காசு வேணும்ல. எங்க வீட்டுல எல்லாம் போய் காசு கேட்டா எதுக்கு என்னத்துக்குன்னு 10,000 கேள்வி கேட்பாங்க. நீங்களே காசு கொடுத்துருங்க, நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துறேன்.
உன்கிட்ட சொன்னதுக்கு நல்லா பண்ற. சரி சரி கொடுக்குறேன், என்ன பண்றது அப்புறம்?
என்ன ரொம்ப சலிக்கிற மாதிரி தெரியுது? செலவு பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கோ? இது ஒண்ணு எனக்கு ஒண்ணு நான் வாங்கி சாப்பிட கேட்கல. இந்த கிஃப்டை நீங்களே கூட கையில வந்து வாங்கி கொடுங்க, நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். எப்பா சாமி, உங்க காசுக்கு தான் கண்ணு மூக்கு இருக்காட்டுது.
ஏய் ஏய், உடனே கோவிச்சுக்காத, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். உனக்கு நான் கொடுக்காம வேற யார் கொடுப்பா? வா, ரெண்டு பேருமே போய் கூட வாங்கிட்டு வந்துடலாம்.
சரி சரி, போலாம்.